தமிழ் மெய்யியல் மொழி, இலக்கிய மொழி, ஆன்மீக மொழி. தமிழில் உள்ள ஆன்மீக ஆய்வு போல் சமற்கிருதத்தில் இல்லை என்பார்கள் கற்றறிந்த பெரியோர்கள். திருமூலர் அவர்கள் பிராமணர்கள் அர்ச்சனை செய்வதை பற்றி, பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர் கொண்ட மன்னர்க்கு பொல்லாத நோயாம், பார் கொண்ட மக்களுக்கு பஞ்சமும் பிணியுமாம், சீர் கொண்ட நந்தி தெரிந்து உரைத்தானே. பாப்பான் பிராமணன் கோயில் அர்ச்சனை செய்தால் அரசுக்கே ஆபத்து, மக்களுக்கு நோய் வரும் என்றார். அம்மையுமாய் அப்பனுமாய் அன்புடைய மாமனுமாய் மாமியுமாய் சிவன் எனக்கு இருக்கிறான் என்று திருநாவுக்கரசர் பாடினார். அதையெல்லாம் தாண்டி சுந்தரர் ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கும் உடனாகி, நான் தப்பு செஞ்சா அதுக்கு உடனாக இருப்பார் என்று செல்லமாக இறைவனோடு உறவு கொண்ட இனம் இது. இந்த இனத்தில் பிறந்த தகுதியுடைய ஒருவர் அர்ச்சகராக இருந்தால் அது தீட்டு என்கிறான். சொல்பவன் யார்? சொல்ல வைத்தவன் ஆரிய பிராமணன், வடக்கே இருந்து வந்தவன். தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ் மண்ணுக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை. இன்றைக்கு பெரும்பாலும் குருக்கள்களா கருவறையில் உள்ளவர்களெல்லாம் தமிழ் இனத்திலே இருந்து தங்களை பிராமணர்களாக மாற்றிக்கொண்டவர்கள். அக்ரஹாரத்து பிராமணன் எவனும் கோயில் கருவறையில் உள்ள குருக்கள் வீட்டில் பெண் எடுக்க மாட்டான், பெண் கொடுக்க மாட்டான். சமமாகவே அவனை கருத மாட்டார்கள். கங்கை சமவெளியை சார்ந்த கோத்திரத்தில் உள்ள பிராமணனுக்கு எந்த கருவறை குருக்களும் சொந்தக்காரன் அல்ல. அவன் அந்த பிராமண வகுப்பில் இழிவானவன். குருக்கள் எல்லாம் இவனெல்லாம் தாண்டி தவ்வி உழுவுறான் தமிழ் அர்ச்சனை பண்ணக்கூடாது என்று பிழைப்புக்காக.